நீங்கள் ஆயிரம் சொன்னீங்கனாலும் அது கொள்கை வழி வந்த கூட்டணி. அவங்க வந்து பிஜேபி எதிர்ப்பில், மதவாத எதிர்ப்பில், மோடி எதிர்ப்பில் அவங்க வந்து ஒன்றுபடுகிறார்கள். திமுக செய்யக்கூடிய பல தவறுகளை, திமுக ஆட்சியின் பல அலங்கோலங்களை, அவலங்களை சகித்து கொண்டு தான் அவர்கள் இருக்கிறார்கள். இது சரி என்று சொல்லி அவர்கள் இல்லை.
உதயநிதி அவர்களும் இதுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. தகுதியான எதிரிகளே இல்லை என்று சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தகுதியான எதிரி இல்லை என்றது சொல்ல விரும்புகிறாரா?
சார், ஒரு பார்ட்டு உதயநிதி சொல்றது கரெக்டு சார். வலிமையான எதிர்கட்சி தமிழ்நாட்டில் இல்லைன்னு பொருள்பட தான் உதயநிதி பேசியிருக்காரு நான் நம்புகிறேன்.
ஓகே ஓகே
ஆனால் இதுதான் திமுகவுக்கே பெரிய வினையா யமனா முடிய போகுது. ஏன்னா உன் எதிரி பலமாக இல்லைன்னா உனக்கே அது ஆப்பு வைக்கும். இன்றைக்கி திமுக அண்ணா திமுகலேருந்து வரவனெல்லாம் திமுகவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது மிகப்பெரிய பாதிப்பை திமுகக்குள்ளே ஏற்படுத்தும். ஏன்னா திமுகக்குள்ளேயே காலகாலமாக இருக்கான் இருக்கான்ல, எலெக்ஷன் டைமில் அவன் திமிரிடுவான்.
ஓகே.
இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு இவங்க போகிறது இவங்க கூட்டணி கட்சிகளையே கோபப்படுத்திருக்காரு தெரியுமா? அது எப்படி ஓரணியில் தமிழ்நாடு இருக்கும்? தமிழ்நாடுன்றது பல அணியில தாங்க இருக்கணும். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல்னு மோடி சொல்றதுக்கும் ஓரணியில் தமிழ்நாடு ரெண்டு ஒன்று தானே. திமுக செய்கிற எல்லா தவறுகளுக்கும் ஜால்ரா போட்டு கும்மி அடிச்சு காவடி தூக்கி இன்னைக்கு திமுகவோட எல்லா தவறுகளுக்கும் கூட்டணி கட்சிகள், குறிப்பாக மார்க்சிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் சிலுவை சுமந்துட்டு இருக்காங்க. திருச்சி சிவா ஒரு கொள்கை தங்கம். சராசரி திமுக தொண்டன் உணர்வு உள்ளவன் செந்தில் பாலாஜி ஏற்றுக்க மாட்டான். தமிழ்நாடு வரலாறுலேயே மிக சாமர்த்தியமான ஒரு அரசியல்வாதி சமீப காலத்தில் வந்தவங்கள அண்ணாமலை தான். ஏன்னா அவர் ரொம்ப அழகாக என்டிஏவை பலவீனப்படுத்திக்கிட்டு திமுகவுக்கு தன்னால் முடிஞ்ச வரைக்கும் நன்மை பயக்கி கொண்டிருக்கிறார். இது திமுகவுக்கு நல்லது இல்லை. திமுக நல்லதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? ஒரு பிரஜையா பத்திரிகையாளனா இதை பற்றி சொல்கிறேன், கருத்து சொல்கிறேன். அந்த கஷ்டப்பட்டு உதப்பட்டு கட்சியில் ஓரம் கட்டப்படுறான்ல, அவனுக்காக நான் பேசுவேன்.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம். சார் நல்லா இருக்கீங்களா சார்?
சார் வணக்கம் சார். நன்றாக இருக்கேன் சார்.
சார், இபிஎஸ் அவர்கள் நேற்று பரப்புரையின் போது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருந்தார். திமுக அணியில் விரிசல் அப்படின்னு சொல்லிட்டு விட்டிருந்தார். உண்மையிலே திமுக அணியில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கு.
திமுக அணியில் விரசல் விரிசல் இல்லை, நூறு சதவீதம் இல்லை.
ஓகே.
எடப்பாடி பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். கடந்த ரெண்டு வருஷமும் இப்படி தான் அவர் பேசினிருக்கார். மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாலே இப்படி தான் பேசினார், அப்புறமும் பேசினார், இப்பயும் பேசுகிறாரு.
அவர் கட்சியில் தான் பெரிய விரிசல் இருக்குது. அவர் கூட்டணியில் அவர் கட்சியிலேயே விரிசல் இருக்குது.
ஓகே.
திமுக கூட்டணியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எந்த மாற்றமும் இருக்காது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
ரெண்டு கம்மி இடதுசாரிகள், காங்கிரஸ், விசிகா, மதிமுகவில் சிக்கல் இருந்து அதையும் தீர்த்துட்டாங்க இப்போ.
ம்.
ஸோ இந்த கூட்டணி அப்படியே தொடரும். அதனால் ரெண்டு இரு திமுக கூட்டணியில் விரிசல் என்பது எடப்பாடி பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார் என்று தான் நம்மை சொல்ல வைக்கிறது.
சார், ஆனால் கூட்டணி கட்சிகளை தூண்டி விடுகிறாரா எடப்பாடி பழனிசாமின்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை அப்படிலாம் தூண்டி விடுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் அவருக்கு சக்தியும் கிடையாது. தூண்டி இவர் தூண்டி விட்டால் அதுக்கு பலியாகிற அளவுக்கு அவங்கெல்லாம் பலவீனமாகவும் கிடையாது.
ம்.
மூணாவது, அப்படி தூண்டி விட்டாலும் அது தப்பு கிடையாது, அதுதான் அரசியல். தூண்டி விடுற அளவுக்கெல்லாம் இவருக்கு ஒன்றும் வல்லமை இல்லை. தூண்டி விட்டால் அதற்கு பலியாகிற அளவுக்கு பலவீனமாகவும் திமுகவில் உள்ள கூட்டணி கட்சிகள் இல்லை.
ஓகே.
நீங்கள் ஆயிரம் சொன்னீங்கன்னாலும் அது கொள்கை வழி வந்த கூட்டணி. அவங்க வந்து பிஜேபி எதிர்ப்பில், மதவாத எதிர்ப்பில், மோடி எதிர்ப்பில் அவங்க வந்து ஒன்றுபடுகிறார்கள். திமுக செய்யக்கூடிய பல தவறுகளை, திமுக ஆட்சியின் பல அலங்கோலங்களை, அவலங்களை சகித்து கொண்டு தான் அவர்கள் இருக்கிறார்கள். இது சரி என்று சொல்லி அவர்கள் இல்லை. தேசிய அளவில் பிஜேபிக்கு எதிராக ஸ்டாலின் உறுதியான ஒரு நிலைப்பாட்டை இப்பொழுது எடுத்திருப்பதால் ஸ்டாலின் தலைமையில் அவர்கள் அணி திரண்டு நிற்கிறார்கள். அவங்க கூட்டணிக்குள்ளே ரெண்டு இடதுசாரிகள், காங்கிரஸ், விசிகா, இந்த நாலு கட்சிகள் வந்து எந்த ஆசை வார்த்தை காட்டல்களுக்கும் மயங்கி திமுக விட்டு வெளியே போக மாட்டார்கள்.
ஓகே.
மதச்சார்பின்மை என்ற கோட்பாட்டில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அதனால் அவங்க திமுகவோட தான் இருபத்தாறில் இருப்பாங்க. மதிமுகவுக்கு நடுப்புற சில ஊசலாட்டங்கள் வந்து சில சிக்கல்கள் வந்தது. நானே கூட பேசினேன், மதிமுக கூட்டணியை விட்டு வெளியேறிவிடும் என்று. ஆனால் சமீபத்திய தகவல்கள் பிரச்சனை தீர்க்கப்பட்டு விட்டது.
ஓகே.
துரை வைகோ அடக்கி வசிக்கிறார்.
ம்.
இருபத்தி ஆறு தேர்தலில் மதிமுகவும் திமுக கூட்டணியில் தான் தொடரும், எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ஓகே. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்வ பெருந்தகை டார்கெட் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதாவது ராகுல் காந்தியே வந்து கூட்டணிக்குள்ள ஆட்சியில பங்கு கேட்கல, ஆனா நீங்க ஏன் கேட்குறீங்கன்ற மாதிரி செல்வ பெருந்தகை பேசியிருக்காரு. இது ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரனுடைய வார்த்தையா இருக்குமா? பல கட்சிகள்ல இருந்து வந்திருந்தா அப்படிதான் பேசுவாங்கன்ற மாதிரி ஒரு காட்டமான விமர்சனத்தை வச்சிருந்தாருங்க சார்.
சரி, தனிப்பட்ட முறையில் யாரையும் தாக்குறது எனக்கு உடன்பாடு இல்லை. அவன் நாலு கட்சி மாறி வந்தார், அஞ்சு கட்சி மாறி வந்தார்ன்றதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள். அது யாரை பற்றி யார் சொன்னாலுமே அது சரியல்ல.
ஓகே.
அவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்க கொள்கை சித்தாந்தம் என்னன்றது மட்டும்தான் நமக்கு வேணுமே ஒழிய தனிப்பட்ட முறையில் எவர் ஒருவரையும் வந்து பர்சனல் அட்டாக்குன்னுவாங்க, அது நிச்சயமாக ஏற்புடையதல்ல.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி சாதாரணமாக பர்சனல் அட்டாக் பண்ண மாட்டார். அவர் எதுக்கு செல்வ பெருந்தகையை பற்றி அப்படி சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல.
ஓகே.
தீம் அது காங்கிரஸ் கட்சியோட உள் விவகாரம். அதிகாரத்தில் பங்கு கேட்கணுமா வேணாமான்றது காங்கிரஸ் கட்சியோட உள் விவகாரம். எல்லா காலத்துலேயுமே காங்கிரஸ் அப்படி தான் இருந்திருக்கு. ஒரு தரப்பு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்கும், ஒரு தரப்பு வேணான்னு கே சொல்லும். இது காலகாலமாக காங்கிரஸில் இருக்க ஒரு விஷயந்தான். எடப்பாடி அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே.
அவருக்கு கோபம் வருகிறது, காங்கிரஸ் திமுகவை உதறிவிட்டு வெளியே வரமாட்டேன் என்கிற கோபம் அவருக்கு இருக்கிறது. அதில் தான் அவர் இப்படி பேசுகிறார்.
ம்.
இது காங்கிரஸ் கட்சியோட உள் விவகாரம். அதிகாரத்தில் பங்கு வேணும்னு ராஜேஷ்குமார், கே எஸ் அழகிரி கேட்குறாங்க. செல்வ பெருந்தகை வந்து அதுக்கு பதில் சொல்லாமல் வந்து இது காங்கிரஸ் மேலிடம் தான் முடிவு செய்கின்றார். இது காலகாலமாக காங்கிரஸ்குள்ளே போயிட்டுருக்க பிரச்சனை தான்.
ம்.
மற்ற கட்சிகள் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம், அதுவும் எடப்பாடி மாதிரி ஒரு முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், பெரிய கட்சியோட தலைவர், அவர் இதை பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று தான் எனக்கு தோன்றுகிறது.
ஓகே. உதயநிதி அவர்களும் இதுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. தகுதியான எதிரிகளே இல்லை என்று சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தகுதியான எதிரி இல்லை என்றது சொல்ல விரும்புகிறாரா?
சார், ஒரு பார்ட்டு உதயநிதி சொல்கிறது கரெக்டு சார். நான் தகுதின்றதை அந்த வார்த்தையை நகர்த்திட்டு நான் இதை எப்படி ரீஃப்ரேம் பண்ண விரும்புகிறேன்னா, வலிமையான எதிர்கட்சி தமிழ்நாட்டில் இல்லைன்னு பொருள்பட தான் உதயநிதி பேசியிருக்காரு நான் நம்புகிறேன்.
ஓகே. ஓகே. ஓகே.
தகுதின்னாலும் வலிமைனாலும் ஒன்று தான் கிட்டத்தட்ட.
ம்.
அது ஒரு ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஒரே பொருள் கொண்ட, கிட்டத்தட்ட ஒரே பொருள் கொண்ட சொற்கள் தான் அது. வந்து சினானிம்னுவாங்க ஆங்கிலத்தில்.
ஓகே. ம்.
உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறது கரெக்டுன்னு நான் எடுத்துக்கிறேன். அது தகுதின்றதுக்கு பதிலாக வலிமையான எதிர்கட்சின்னு அவர் சொல்லியிருந்திருக்கணும். திமுகவுக்கு இன்று வலிமையான எதிர்கட்சி இல்லை என்று அவர் சொல்லுகிறார் நான் புரிந்து கொள்கிறேன். அந்த ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டு சார். அதை தானே நானும் சொல்லிகிட்டு இருக்கேன். பல மாதங்களாக நான் அதை தானே சொல்கிறேன். தமிழ்நாட்டோட சாபக்கேடு வலிமையான எதிர்கட்சி இல்லாமல் இருப்பது. ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு, வளமான ஜனநாயகத்துக்கு அடிப்படையான விஷயம் ஒரு வலிமையான எதிர்கட்சி. ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. குறிப்பாக எடப்பாடி ஆட்சி காலத்தில் திமுக ஒரு வலிமையான எதிர்கட்சியாக இருந்தது.
ம்.
கொரோனா காலத்தில் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாதுன்னா ஸ்டாலின் வந்து வீட்டு வாசலில் நின்றுங்கன்னா அது கொடி பிடிப்பார், மது விலக்கு வேணும். பெனிக்ஸ் ஜெயராஜ் கஸ்டோடியல் டெத்துன்னா தமிழ்நாட்டில் வந்து பர்மிட் இல்லாமல் ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னா கனிமொழியும் உதயநிதியும் காரில் வந்து பர்மிட்டே இல்லாமல் போய் பெனிக்ஸ் ஜெயராஜ் ஃபேமிலிக்கு ஆறுதல் சொல்லிட்டு வருவாங்க.
ம்.
இதுக்காகலாம் தனியாக வழக்கெல்லாம் போட்டாங்க. இளம் விதவைகள் அதிகமாகிட்டாங்கன்னு கனிமொழி அந்த காலங்களில் பேசினது ரொம்ப ஃபேமஸான வார்த்தை. இதெல்லாம் நீங்கள் வச்சு பார்க்கும்போது ஒரு வலிமையான எதிர்கட்சியாக திமுக செயல்பட்டது, குறிப்பாக ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு எடப்பா எடப்பாடி ஆட்சி காலத்தில்.
ஓகே.
இன்றைக்கி துரதிருஷ்டவசமாக ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு இந்த நான்கு நான்கரை ஆண்டு காலத்தில் செயல்பட வேண்டிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியோ மற்றவர்களோ பிஜேபியோ அல்லது பாமகவோ மூணு பெரிய கட்சிகள்லாம் இவங்க தான் செயல்படவே இல்லை என்பது உண்மை. அந்த விதத்தில் பார்க்கும்போது, அந்த கோணத்தில் அந்த கோணத்தில் பார்க்கும்பொழுது உதயநிதி ஸ்டாலின் சொன்ன வலிமையான எதிர்கட்சி தமிழகத்தில் இல்லை என்ற ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். ஆனால் இதுதான் திமுகவுக்கே பெரிய வினையாக யமனாக முடிய போகுது. ஏன்னா உன் எதிரி பலமாக இல்லைன்னா உனக்கே அது ஆப்பு வைக்கும். அது இவங்களுக்கு நாளைக்கு வினையாக போய் முடிய போகுது. அது தெரியாமல் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. இன்றைக்கி வலிமையான எதிர்கட்சி இல்லை, தகுதியான எதிர்கட்சி இல்லைன்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் உண்மையை தான் பேசுகிறார்.
ம்.
ஆனால் இதனால் வரக்கூடிய பாதிப்பு எதிர்கட்சிக்கு மட்டும் இல்லை, திமுகவுக்கும் தான். உன் எதிரி பலவீனமானான்னா உனக்கும் பலவீனம் வந்துடும். இன்றைக்கி திமுக அண்ணா திமுகலேருந்து வரவனெல்லாம் திமுகவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது மிகப்பெரிய பாதிப்பை திமுகக்குள்ளே ஏற்படுத்தும். ஏன்னா திமுகக்குள்ளேயே காலகாலமாக இருக்கவன் இருக்கான்ல, எலெக்ஷன் டைமில் அவன் திமிரிடுவான்.
ஓகே.
இப்படி தான் காங்கிரஸ் கடந்த மக்களவைத் தேர்தலில் வந்து நாற்பது தொகுதிகள், குறைந்தது நாற்பது தொகுதிகள் வட இந்தியாவில் தோற்றதுக்கு காரணம் காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ்லேருந்து பிஜேபியில் வந்தவனுக்கு எல்லாம் சீட்டு கொடுத்து பிஜேபியில் காலகாலமாக நாற்பது வருஷமாக நாற்பத்தஞ்சு வருஷமாக பிஜேபி வந்தது எண்பதில், அந்த அதுக்கு முன்னால் ஜனசங்க காலத்துலேருந்து இருந்தவன் ஐம்பது வருஷமாக நாற்பது வருஷமாக இருந்தவனெல்லாம் ஓரம் கட்டினதோட விளைவு தான் ஒரு நாற்பது சீட்டாவது பிஜேபி தோத்துது. வெளியிலேருந்து ஒரு கட்சியில் உள்ள ஆளை கொண்டு வந்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கவன் வந்து கொதிநிலைக்கு போயிடுவோம். இதுதான் பிஜேபிக்கு நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில். இது அப்படியே இருபத்தாறில் திமுக நடக்கும். இப்போ இருக்க நிலைமை தொடர்ந்துன்னா அண்ணா திமுகலேருந்து யார் வந்தாலும் நீங்கள் சேர்த்துப்பீங்களா? அது எப்படிங்க அது? உங்கள் கட்சியிலே காலகாலமாக உங்களுக்காக ஐம்பது வருஷம் சண்டை போட்டு அறுபது வருஷம் சண்டை போட்டு போ உத வாங்கி போ போலீஸு கேஸ் வாங்கி எம்ஜிஆர் ஜெயலலிதா எடப்பாடி பீரியட்லலாம் அடிபட்டு உதப்பட்டு கட்சிக்காக இழந்துட்டு நிற்கிறானே, அவங்க அது என்ன? அவனை விட்டுட்டு நேற்று வந்தவனை நீங்கள் சேர்த்துக்கிறீங்க. இதுக்கு ஒரு எதிர்வினை இருக்கும். இந்த சீரியஸ்னஸ் தெரியாமல் தான் ஸ்டாலின் அவர்கள் இந்த பிரச்சனையை அணுகி கொண்டிருக்கிறார். அது எப்படி யார் வந்தாலும் நீங்கள் சேர்த்துப்பீங்க? அப்போ உள்ளே இருக்கான அவனுக்கு என்ன மரியாதை? அது உள்ள பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எலெக்ஷன்லேயே உங்களுக்கு காட்டும், கண்டிப்பாக காட்டும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து விலகி வரவனெல்லாம் சேர்க்குறீங்க. திமுகவில் ஐம்பது வருஷமாக இருக்கானே, அறுபது வருஷமாக இருக்கான், அவங்க இது என்ன? கூட்டணி கட்சிகளுக்கு இவங்க சீட்டு கொடுத்ததே வந்து இன்றைக்கி திமுகக்குள்ள பல இடங்கள்லையும் வந்து இப்போ கோபத்தை ஏற்படுத்தியிருக்குங்க.
ம்.
இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு இவங்க போகிறது இவங்க கூட்டணி கட்சிகளையே கோபப்படுத்தியிருக்காரு தெரியுமா? அது எப்படி ஓரணியில் தமிழ்நாடு இருக்கும்? தமிழ்நாடுன்றது பல அணியில் தாங்க இருக்கணும். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல்னு மோடி சொல்கிறதுக்கும் ஓரணியில் தமிழ்நாடு ரெண்டு ஒன்று தானே.
ஓகே.
ஓரணியில் தமிழ்நாடுன்னு போய் இவங்க ஊரில் இருக்கணும்னா திமுக உறுப்பினரை சேர்த்தாங்க, நடந்தா இல்லையா?
ஆமா.
இது இவங்க கூட்டணி கட்சிக்குள்ள கோபத்தை உண்டாக்கி பல இடங்களில் மோதல் வந்தது. அது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
குறிப்பாக திருத்துறைப்பூண்டி இருக்குல்ல, நாகப்பட்டினம் மாவட்டம், அங்கே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ ரொம்ப ஸ்ட்ராங்கு.
ம். ம்.
திருத்துறைப்பூண்டிக்குள்ளே போய் இவங்க ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை பண்ணும்போது இவங்களோட கூட்டணி கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இவங்களுக்கு எதிராக தெருவில் இறங்கி போராடுது. எங்கள் ஏரியாவுக்குள்ளே நீ எப்படி வந்து செய்யலான்னு. இதை மீடியா பெருசு, வழக்கம் போல் மீடியா தொண்ணூறு பர்சன்ட் மீடியா திமுக கொத்தடிமையாக இருக்கிறதால இதை கொண்டு வர வேண்டிய அளவு கொண்டு வரல. யோசிச்சு பாருங்கள், ஓரணியில் தமிழ்நாடுன்னா அது ஒற்றைத்தன்மையை நிறுவுற முயற்சி. நீ ஒற்றைத்தன்மையை நிறுவுறனா உன் கூட்டணி கட்சிக்குள்ளேயே அதுக்கு எதிர்ப்பு வருது. இதுக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பார்த்தா தான் திருத்துறைப்பூண்டியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உங்கள் கூட்டணி கட்சி உங்களுக்கு எதிராக திரும்பினது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மோடி பண்ணுறாரு, நீங்கள் ஒரே ஓரணியில் தமிழகம் இருக்கீங்க. அது எப்படி ஓரணியில் தமிழகம் நிற்க முடியும்? தமிழகம் பல அணியில தான் இருக்க முடியும்.
ம்.
பன்முகத்தன்மை தானே வாழ்க்கையோட அழகு, இந்தியாவோட அழகு. அதை தானே நீங்கள் சொல்கிறீங்க. மோடி செய்கிறது எல்லாத்தையும் நீங்கள் செய்கிறீங்க. இன்றைக்கி இந்த மாதிரி வந்து பல பிரச்சனைகள் இருக்குங்க. எதிர்கட்சியே இல்லைன்னு அவர் பேசுகிறாரு உதயநிதி. உண்மைங்க, எதிர்கட்சி தன்னை த தன்னை அறியாமல் உதயநிதி உண்மை பேசிட்டார். உண்மையிலே உதயநிதிக்கு பாராட்டுக்கள் தான் தெரிவிக்கணும். ஒரு வாயில சக்கரை போடணும் உதயநிதி வாயில.
ஓகே.
ஏன்னா உண்மையை சொல்லிட்டார், அவர் அறியாமலே உண்மையை சொல்லிட்டார். தகுதியான எதிர்கட்சி இல்லை தமிழ்நாட்டில், உண்மைதான் சார். இப்போ உங்கள் கூட்டணி கட்சியெலாம் உங்களுக்கு கொத்தடிமைன்றதை ஒத்துக்கிட்டீங்க. தேர்தல் நேரத்தில் தானே சார் கூட்டணி, மற்ற நேரத்தில் தான் அவன் உங்களுக்கு எதிர்கட்சியாக இருந்தால் தானே அவன் உங்களுக்கு நல்லது செய்கிறான்னு அர்த்தம். திமுக செய்கிற எல்லா தவறுகளுக்கும் ஜால்ரா போட்டு கும்மி அடித்து காவடி தூக்கி இன்றைக்கி திமுகவோட எல்லா தவறுகளுக்கும் கூட்டணி கட்சிகள், குறிப்பாக மார்க்சிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் சிலுவை சுமந்துட்டு இருக்காங்க. இப்போ வேங்கை வயலாக இருக்கட்டும், சாம்சங் பிரச்சனையாக இருக்கட்டும், கஸ்டோடியல் டெத்தாக இருக்கட்டும், ஆணவ படுகொலைகளாக இருக்கட்டும், தலித்துகளுக்கு எதிராக நாளும் பொழுதும் அரங்கேறி கொண்டிருக்கக்கூடிய குற்றங்களாக இருக்கட்டும், தென் மாவட்டங்களில் தினம் ஒரு ஆணவ படுகொலை நடக்குதுன்னு எவிடன்ஸ் கதிர் சொல்கிறாருங்க. அப்போ திமுக அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய பஞ்சமாக பாதகங்களுக்கு வந்து விசிகாவும் சிபிஎம்மும் குறிப்பாக சிலுவை சுமக்கிறாங்க. எதிர்கட்சியாகவே இல்லை. கல கடந்த காலங்களில் கலைஞர் இருக்கும்போதும் ஜெயலலிதா இருக்கும்போதும் கூட்டணியில் இருப்பாங்க. எலெக்ஷன் டைமில் அந்த பதினஞ்சு நாள் தான் கூட்டணி, மற்ற நாள் அவன் எது மு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வருஷத்தில் எது முந்நூற்றம்பது நாள் எதிர்த்து தான் நிற்பான். இன்றைக்கி திமுக செய்யக்கூடிய எல்லா பாவங்களுக்கும் எல்லா தவறுகளுக்கும் இவங்க கும்மி அடிச்சுக்கின்னு ஜால்ரா போட்டுன்னு இருக்காங்க. எது ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு மறுபடியும் நான் சொல்கிறேன், ஒரு நல்லாட்சிக்கு, ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஒரு வலிமையான எதிர்கட்சி வேணும். வலிமையான எதிர்கட்சி இல்லைன்னா அந்த மாநிலம் அழிவை நோக்கி போகுதுன்னு அர்த்தம். தெரிஞ்சோ தெரியாமலோ உதயநிதி ஸ்டாலின் உண்மையை பேசிட்டாருங்க. தகுதியான எதிர்கட்சி இல்லைன்னு சொல்கிறது மூலமாக அவர் வந்து வெறும் அண்ணா திமுகவை பாஜகவை சீண்டலைங்க, தான் கூட இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை திருமாவை காங்கிரஸ் எல்லாம் சீண்டிட்டார். அதோட அர்த்தம் அது. அவர் சொல்கிறது உண்மை, நான் அதை ஒத்துக்கிறேன். உதயநிதி சொல்கிறது உண்மை.
ஓகே.
ஆனால் அது கூட இருக்காங்கல்ல அவங்க கூட, அவங்களையும் தான் குறிக்கும். அவங்களுக்கு அவங்களுக்கு தலையில் வச்ச குட்டது.
ஓகே சார், முதல்வர் அவர்கள் போன வாரத்தில் சொல்லியிருந்தார், எங்களுடைய கதவுகள் திறந்திருக்குது, அதிமுகவிலிருந்து யார் வேணாலும் வரலான்ற மாதிரி சொல்லியிருந்தார். நீங்கள் சொன்னது போல் அந்த உள்கட்சியில் அதிமுகவிலிருந்து முன்னால் வந்தவர்களுக்குள்ளே திமுகவில் ஏற்கனவே இருந்தவங்களுக்கும் இடையில சண்டை நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதனுடைய பிரதிபலிப்பாக திருச்சி சிவாவும் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களும் மேடையிலே பல முரண்கள் ஏற்பட்டது.
ஏங்க செந்தில் பாலாஜி கதை வந்து பெரிய கதைங்க. சராசரி திமுக தொண்டன் உணர்வு உள்ளவன் செந்தில் பாலாஜியை ஏற்றுக்க மாட்டான்.
ஓகே.
திருச்சி சிவா ஒரு கொள்கை தங்கம், எவ்வளோ பெரிய ஒரு அறிவுஜீவி. அவர் க கட்சிக்காக உழைச்ச எவ்வளோ நாற்பது அஞ்சு வருஷமாக ஐம்பது வருஷமாக கட்சிக்காக உழைக்கிறாரு.
ம்.
அவர் பேசும்போது நடுப்புற இவர் வராரு, இவர் செந்தில் பாலாஜி வராரு, எல்லாம் எந்திரிச்சு நிற்கிறான்னா இது கட்சி வந்து பெரிய நெருக்கடியை நோக்கி போகுதுங்க.
ம்.
திமுக வந்து அவங்க என்னமோ நினச்சின்னு இருக்காங்க, இப்போ வந்து கவர்மெண்ட் கையில் இருக்குது, அடுத்த தடவை ஜெயிச்சிருவோம்லாம். ஜெயித்தாலும் ஜெயிக்காட்டி அவன் ஜெயிக்கிறான் தோக்குறான், அதை பற்றி எனக்கு கவலை இல்லைங்க.
ம்.
திமுக வந்து மிகப்பெரிய நெருக்கடியை நோக்கி போகுதுங்க. அன்றைக்கி வந்து அவர் செந்தில் பாலாஜி உள்ளே எந்திரிச்சு வராரு, திருச்சி சிவா பேசும்போது சொல்ல என் அடி வயிறுலேருந்து பேசுகிறேன் இப்படி பண்ணுறீங்களேன்றாரு.
ஆமாம்.
யாரோ வரா வந்துட்டு போகிறாங்கன்றாரு.
ம்.
அப்புறம் போய் மாலை போடுறாங்க. அதெல்லாம் திட்டமிட்டு செந்தில் பாலாஜி பண்ணுற வேலைங்க. அத்தனை பேர் எந்திரிச்சு நிற்கிறாங்க.
ம்.
கட்சி வந்து பெரிய நெருக்கடியை நோக்கி போகுதுங்க. பெரியது ஒரு சிக்கலை நோக்கி கட்சி போகுது. நான் சொல்கிறேங்க, திமுகவில் வந்து எல்லாமே நல்லா இருக்குன்னு இன்றைக்கி கதை அளந்துன்னு இருக்காங்க. அப்புறம் அண்ணா திமுகலேருந்து கதவு திறந்தே இருக்கு, அண்ணா திமுகலேருந்து யார் வேணால் வரலான்னு ஸ்டாலின் சொல்கிறாரு இல்லை, இது ரொம்ப ஆபத்தான ஸ்டேட்மெண்ட்டுங்க. இது திமுக அழிவு பாதையில் போகுது. இப்படிலாம் போச்சுன்னா எவனையோ உள்ளே சேர்த்திங்கன்னா உங்கள் கட்சியிலே ஐம்பது வருஷமா அறுபது வருஷமா அவனுக்கு அவன் நிலைமை என்னங்க? அவனுக்காக யாருங்க பேசுவா சொல்லுங்கள்? நான் தான் பேசுவேன் அவனுக்காகவும். இவ்வளோ விமர்சனம் பண்ணுற நான் தான் அவனுக்காகவும் பேசுவேன்.
ம். ஓகே.
ஏன்னா அவன் அவன் நம்பின தத்துவத்துக்காக உள்ள வேலை செய்கிறான் இல்லையா?
ம்.
நீங்கள் அவனை தூக்கி வெளில போட்டு நான் இன்னைக்கு புதுசாக வந்தவனை சேர்த்துக்கிறீங்கன்னா என்னங்க கட்சி அது? அது எப்படிங்க அப்புறம் அந்த கட்சி உருப்பிடும்? நான் கேட்குறேன்.
ஓகே.
ஒரு உண்மையாக திமுக காரனா நீங்கள் பேசுங்க. நீ நம்பின தத்துவத்துக்கு நீ அங்கே வேலை செய்கிற. எம்ஜிஆர் பீரியடில் ஜெயலலிதா பீரியடில் ஐம்பது வருஷம் அடிபட்டு ஓதப்பட்டு கட்சியிலேயே இருக்கான் அவன்.
இவங்கெல்லாம் வந்து கட்சி மாறி வரவங்க. நாளைக்கு கவர்மெண்ட் மாறினா இப்போ வந்தவன்லாம் மறுபடியும் அங்கே போவான்.
ம்.
ஆனால் உங்கள் கூடயே இருக்கான்ல, அப்போ அவனை கைவிடுறீங்கன்னா அது என்ன அரசியல்? அது எனக்கு புரியல. இது யார் வேணால் அண்ணா திமுகலேருந்து, ஏன்னா ஸ்டாலின் வந்து ஒரு அனுபவமிக்க அரசியல் தலைவருங்க. ஐம்பது வருஷத்துக்கு மேலே அனுபவத்துக்கு சொந்தக்காரர்.
ம்.
இந்தியாவோட மிகுந்த அனுபவசாலியான அரசியல்வாதிகள் அவர் ஒருத்தர். இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அதிலெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே.
கஷ்டப்பட்டு உழைச்சி தான் இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்கார். ஐம்பது வருஷம் கஷ்டப்பட்டு தான் சிஎம் ஆயிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவர் யார் வேணால் வாங்கன்னு எப்படி சொல்லுவார்னு, அது எப்படிங்க யார் வேணால் உங்கள் கட்சியில் வரலாம்? எப்படிங்க எவன் வேணால் உங்கள் கட்சியில் வரலாம்?
ம்.
ஆனால் திறந்த கூடாது. அது அண்ணா திமுக எவன் வேணா வரலான்றீங்க. நீங்கள் பொதுமக்கள் எவன் வேணா வரலான்னு கூட சொல்லுங்கள், அது எனக்கு புரியுது, அதில் தப்பு இல்லைங்க. அண்ணா திமுகலேருந்து எவன் வேணா வரலான்னா அது எப்படி எவன் வேணா வருவான்? காலமெல்லாம் அப்போ திமுகவில் இருந்து உங்களுக்காக உழைச்சி அடிபட்டு உதப்பட்டு போலீஸில் கேஸ் வாங்கி, எம்ஜிஆர் பத்து வருஷம் ஜெயலலிதா பதினஞ்சு வருஷம், எடப்பாடி அஞ்சு வருஷம், முப்பது வருஷம் அந்த கவர்மெண்ட்டில் உங்களுக்காகவே உழைச்சி அரசாங்கத்தோட அடக்குமுறையை எதிர்கொண்டு போலீஸ் அடி வாங்கி கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு கட்சியிலே இருக்கானே அவன் வந்து ஒரு ஒன்றிய செயலாளர் ஒரு கவுன்சிலரை கூட வர முடியாத அளவுக்கு நீங்கள் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. அண்ணா திமுகலேருந்து எல்லாரையும் உள்ளே கூப்பிட்டு யானை தலையில் மண்ணள்ளி போட்டுக்கல, அதான் இன்றைக்கி திமுக நடக்குது.
ம்.
தானே மண்ணள்ளி போட்டுக்குது திமுக.
ஓகே.
அவன் உள்ளே கஷ்டப்பட்டு இருக்கான்ல, அவனுக்காக யார் பேசுறது? அவன் தானேங்க உங்களோட வேறு, அவன் தானே உங்களோட அடித்தளம், அவன் தானே உங்களை தாண்டுறான்.
ம்.
நீங்கள் பதிமூணு வருஷம் பவர் இல்லாமல் இருந்தீங்களே, எழுபத்தி ஆறுலேருந்து எண்பத்தொம்போது அவன் கட்சியை விட்டு போலியா. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் நீங்கள் அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கும்போது உங்கள் கூடயே தானே அவன் இருந்தான்.
ஆமா.
நீங்கள் அவனை விட்டுட்டு பவர் போனோன்னே உங்ககிட்ட வரானே அவனை சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா எனக்கு புரியல. ஒரு அனுபவமாக வாய்ந்த அரசியல் தலைவரான ஸ்டாலின் அதிமுகலேருந்து யார் வேணால் வரலான்னு எப்படி சொல்கிறாருன்னு எனக்கு புரியல. அப்போ கட்சிக்காரனை திமுககாரனே வேணாம், அப்படியே அதிமுகலேருந்து வரவங்க டேக் ஓவர் பண்ணிட்டு நினைக்கிறாரு. அது எப்படி அது சாத்தியப்படும்? அது எப்படி அது நடக்கும்ன்ற நான் அது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ இது உள்ள ஒரு பெரிய நெருக்கடியை உண்டாக்கும்.
ம்.
இவங்க என்ன பண்ண போகிறாங்க, வரவனுங்கெல்லாம் அதிமுகலேருந்து வரவனுக்கு கணிசமான அளவு சீட்டு கொடுப்பாங்க, எம்எல்ஏ சீட்டு.
ம். ம்.
காலகாலமாக திமுகவில் வேலை செஞ்சான்ல அவன் ஓரம் கட்டுவானுங்க. அவனை ஓரம் கட்டும்போது அவன் எதிராக திரும்புவான். நாற்பது சீட்டு வட இந்தியாவில் பிஜேபி தோத்தது காரணம் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் மோடி ரெண்டாவது பிரதம மந்திரியாக இருக்கும்போது மோடி அமித்ஷா கண்ட்ரோலில் தானே பிஜேபி இருக்குது.
ம். ம்.
வந்தவனுக்கெல்லாம் சீட்டு, காங்கிரஸ்லேருந்து வந்தவனுக்கெல்லாம் சீட்டு. அதில் பிஜேபியில் காலகாலமாக இருக்கான் பாருங்கள், நாற்பது வருஷமாக.
ம்.
எண்பதில் தான் பிஜேபி ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னால் ஜனசங் ஜனசங் காலத்துலேருந்து பிஜேபியில் இருக்கான் பாருங்கள் நாற்பது ஐம்பது வருஷமாக.
ஓகே.
அவனெல்லாம் ஓரம் கட்டானுங்க. அது எலெக்ஷனில் காட்டுது.
அப்படியே திமுக நடக்க போகுது. அண்ணா திமுகலேருந்து வரவனுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேங்க, எனக்கு புரியலங்க. அது ஸ்டாலின் போன்ற ஒரு முதிர்ந்த அரசியல் அனுபவம் உள்ள ஒரு தலைவர், ஒரு அனுபவம் வாய்ந்த தலைவர், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், அவசர நிலை காலத்தில் சிறைச்சாலைக்கு போய் அடி வாங்கி உத வாங்கி இன்றைக்கி இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய தேசிய அளவிலான தலைவர்கள் அவரும் ஒருவர்.
ம்.
இன்றைக்கி தேசிய அரசியலில் தனக்குன்னு ஒரு முத்திரையை ஸ்டாலின் படைத்திருக்கிறார். அதெல்லாம் உண்மைதாங்க. ஆனால் அவர் ஏன் இந்த தப்பை பண்ணுறாருன்னு எனக்கு புரியல. அதிமுகலேருந்து யார் வேணால் வரலாம், அதிமுக திமுகவின் கதவுகள் திறந்தே இருக்கின்றன. இது பெரிய ஆபத்தை திமுக கொண்டு வரப்போது. எல்லாரும் அமைதியாக வேடிக்கை பார்க்குறாங்க திமுக. ஒருத்தர் கூட வந்து இது தப்புன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. இதுதான் பெரிய ஆபத்தாக திமுக வரப்போகுது.
Okay.
திமுகவோட ஆபத்து வீழ்ச்சி திமுக உள்ளேருந்து வரும், வெளியிலேருந்து வராது.
Okay.
திமுகவோட வீழ்ச்சி திமுக உள்ளேருந்து வரும், திமுக வெளிலேருந்து வராது. எழுதி வச்சுக்கோங்க.
ஓகே.
இப்போ அண்ணா திமுகவை திமுக அழிக்கும், அழிக்கணும்னா அரசியல் ரீதியாக. திமுகவை வெளியிலேருந்து பிஜேபியும் அண்ணா திமுகவை அழிக்காது. திமுக தன்னைத்தானே அழிச்சுக்கும். பெரிய பெரிய ஸ்தாபனங்கள் வந்து வெளியிருந்து வரக்கூடிய தாக்குதல்களால் அழியாது, உள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுகளால் தான் அது அழியும்.
ஓகே.
அதான் இன்றைக்கி திமுக நடந்துகிட்டு இருக்கு. இந்த அண்ணா திமுகலேருந்து யார் வேணால் வரலாம், எங்களுடைய கதவுகள் திறந்தே இருக்கின்றன. இப்போ ஸ்டாலின் சொன்ன ரெண்டு மூணு பேர் கூட என்ன கேட்டாங்க, இது என்னங்க, இது ரொம்ப ஆபத்தான ஸ்டேட்மெண்ட்டு தான் நான் பார்க்குறேன். இது திமுகவுக்கு நல்லது இல்லை. திமுக நல்லதை பற்றி நீ ஏன் கவலைப்படுறோம்? ஒரு பிரஜையா பத்திரிகையாளனா நான் இதை பற்றி சொல்கிறேன், கருத்து சொல்கிறேன். கேட்டால் கேளுங்க, விட்டா விடுங்க, எனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. ஆனால் அந்த அந்த கஷ்டப்பட்டு உதப்பட்டு கட்சியில் ஓரம் கட்டப்படுறான்ல, அவனுக்காக நான் பேசுவேன். ஏன்னா ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அந்த கட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ நல்லதை செஞ்சுருக்குது, அவங்க மேலே நமக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த பார்வை தான். அதனால் திமுகவில் ஓரங்கட்டம் படுறான் பாருங்கள், அவனுக்காக யார் பேசுவான்? நான் பேசுவேன் அவனுக்காக.
Okay sir. Sir, வலிமையா இல்லாத எதிர்க்கட்சி வலிமையாக்க முயற்சி செய்கிறாரா அண்ணாமலை என்ற ஒரு கேள்வி இருக்கு. டிடிவி ஓபிஎஸ்ஐ எப்படியாவது என்டிஏக்குள்ள கொண்டு வந்துடணுன்ற அவருடைய முயற்சி வெற்றி பெறுமா?
தமிழ்நாடு வரலாறுலேயே மிக சாமர்த்தியமான ஒரு அரசியல்வாதி சமீப காலத்தில் வந்தவங்கள அண்ணாமலை தான்.
ம்.
ஏன்னா அவர் ரொம்ப அழகாக என்டிஏவை பலவீனப்படுத்திக்கிட்டு திமுகவுக்கு தன்னால் முடிஞ்ச வரைக்கும் நன்மை பயிற்றி கொண்டிருக்கிறார். மு க ஸ்டாலின் அவர்களை எப்படியாவது இரண்டாவது முறை முதலமைச்சர் ஆக்கியே தீருவேன் என்று ஒரு சபதம் எடுத்துக்கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. வெளியில் தெரியாமல் அது வந்து அது ஒரு சத்தியம் பண்ணிட்டு தான் அவர் வேலை செய்கிறாரு.
அண்ணாமலை ஓ.
அவரோட ஒரே வேலை என்டிஏவை உடைக்கிறது, என்டிஏ கூட்டணியை பலவீனப்படுத்துறது, திமுகவை ஜெயிக்க வைக்கிறது. இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியலாக செயல்படக்கூடியவங்களெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவங்களோட நடவடிக்கைகளால் பலனடைபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஆள் யார் யார் ஆளுன்னு பார்த்துடலாம். என் மண் என் மக்கள் யாத்திரை போய் அதிமுக பாஜக கூட்டணியை உடைச்சார்.
ம்.
உடச்சதோட விளைவு என்ன ஆச்சு? திமுக நாற்பது சீட்டு ஜெயிச்சுது.
ம்.
இன்றைக்கி வந்து எடப்பாடிக்கு எதிராக டிடிவியை கொம்பு சீவுறாரு, ஓபிஎஸ்ஸை கொம்பு சீவுறாரு. இதெல்லாம் பண்ணுறது மூலமாக லாபம் யாருக்கு? அண்ணா திமுகக்குள்ளே மேலும் மேலும் பிளவு அதிகமாகுது, பிஜேபி அதிமுக கூட்டணி உடையுதுன்னா லாபம் திமுக.
ஓகே.
ஸோ அண்ணாமலை அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்பதற்காக எல்லா விதமான வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். என்டிஏவை பலவீனப்படுத்துவது, தேசிய ஜனநாயக கூட்டணியை பலவீனப்படுத்துவது தான் அவருடைய ஒரே வேலை. ஆனால் ரொம்ப சாமர்த்தியமாக அவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக என்டிஏவை பலப்படுத்துவது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய நடவடிக்கைகள் மூலமாக பலன் அடைந்து கொண்டிருப்பது திமுக தான். நல்லா கவனிங்க, அவரோட நடவடிக்கைகளால் பிஜேபி இன்னைக்கு நெளியுது. நேற்று ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாருங்க, நயினார் நாகேந்திரன் பிஜேபி தலைவரை, தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவர் யார்?
ம். ஓகே.
ஸ்ட்ரைட் கொஸ்டின், சும்மா கோ ஈட்டி மாதிரி பாயுது அந்த கொஸ்டின்.
ம்.
தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவர் யார்?
ஓகே.
நடு நான் இவர் நயினார் வந்து ஆடிட்டார். நீங்கள் எப்படி கேட்குறதால வந்து எங்கள் ரெண்டு பேருக்குலாம் பகையை மூட்டுறீங்கன்றாரு.
<laughs> ஓகே.
நியாயமான கேள்வி. அந்த கேள்வி எந்த ரிப்போர்ட்டர் கேட்டான்னு தெரில. உண்மையிலே அது ரொம்ப பிரமாதமான கேள்வி. அந்த முதுகில் தட்டி கொடுக்கணும் அந்த ரிப்போர்ட்டரை, பாராட்டணும் அந்த ரிப்போர்ட்டரை.
ம்.
ஏன்னா அண்ணாமலையோட செயற்பாடுகள் வந்து என்ன இருக்குது, தமிழ்நாடு பிஜேபி தலைவர் அண்ணாமலை தான் இன்னமும் தொடர்றாருன்னு இருக்குது. நல்லா கவனிங்க, இன்றைக்கி மீடியாவில் வந்து ஒளி வெள்ளத்தில் பேஜ் ஒன் நியூஸ் பிரிண்டில் அச்சு ஊடகத்தில் யார் இருக்கா? அண்ணாமலை இருக்காரா, நயினார் நாகேந்திரன் இருக்காரா?
அண்ணாமலை தான் சார் இருக்காரு.
சார் இது என்ன சார் கட்சி? அப்போ எந்த பதவியிலும் இல்லாத ஒருத்தர் தான் வந்து மீடியாவை கட்டி ஆள்றாரு. மீடியாவில் அவருக்கு தான் வந்து ஃபோக்கஸ் கிடைக்குது. அதிகாரப்பூர்வ தலைவரை யாருமே கண்டுக்கல, மீடியா சுத்தமாக கண்டுக்கலன்னா அப்போ என்ன அரசியல் பண்ணுறாரு நயினார் நாகேந்திரன்? எப்படி வந்து அண்ணாமலை வந்து இப்படி ஸ்கோர் பண்ணுறாரு? அண்ணாமலை கிட்ட ஏதோ ஒரு சாதுரியம், ஏதோ ஒரு கவர்ச்சி இருக்குதுங்க. இல்லாட்டி இப்படிலாம் பண்ண முடியாது. எந்த பதவியிலையும் இல்லாமல் அண்ணாமலை மீடியா லைம் லைட்டில் இருக்கார்.
ம்.
ஆனால் அதிகாரப்பூர்வ தலைவராக இருந்த நயினாரால் ஏன் வந்து அதை கொண்டு, நயினார் நாகேந்திரனால ஏன் வந்து தலைப்பு செய்தியாக வர முடியல? போய் டிடிவி தினகரன் அண்ணாமலை பார்க்குறான்னா அந்த நியூஸ் ஃப்ளாஷ் ஆகுது இல்லை?
ஆமாம்.
அப்போ த மீடியா அட்டென்ஷனை தப்பக்கம் அவர் இழுத்துக்கிறார்ல.
ம்.
நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணுறாரு? திக்கு தெரியாத காட்டில் பிஜேபி அலைஞ்சுன்னு கிடக்குது தமிழ்நாட்டில். திமுக தான் லாபம். இது ஏற்கனவே அந்த அலையன்ஸு ஜெல்லாவில் உறுப்பில்லை. அஞ்சு மாதத்துக்கு முன்னால் அமித்ஷா அறிவித்த அண்ணா திமுக பாஜக அலையன்ஸு டேக் ஆஃபே ஆகலை, உருப்படவே இல்லை. இது ஒரு கட்சி வந்து சேர்ந்தாங்க அந்த கூட்டணியில்.
இல்லை.
மாறா உள்ள அந்த ரெண்டு பேர் வெளில போட்டாங்க.
ஆமாம்.
அவங்க கூட்டணி பலமாக இருக்குது, திமுக கூட்டணி. நடுப்புற அண்ணாமலை என்னென்னமோ பண்ணின்னு கிடக்குறாரு. நல்லா கவனிங்களேன் அண்ணாமலை பண்ணுறதெல்லாம், அவர் என்ன மாதிரியான வேலையெல்லாம் பண்ணுறாருன்னு பாருங்களேன். நீங்கள் திமுக அவரை டச்சே பண்ணல பார்த்தீங்களா?
ம்.
டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடும்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஆர்எஸ் பாரதி என்ன சொன்னார்? எங்களை தொட்டுட்டார், இனிமேல் அவர் இதற்கான பலனை அனுபவிப்பார், ஒவ்வொரு நீதிமன்றத்தின் படிகளிலும் அவர் ஏறி கொண்டிருப்பார்னார். அப்படியே கேஸை போட்டு அவரை இவங்க உலுக்கிடுவாங்க.
ம்.
ஒரே ஒருத்தர் தான் கேஸ் போட்டார்.
ம்.
யார்? டிஆர் பாலு. மற்ற ஒரு மந்திரி அவர் சார்ஜ் பண்ண ஒருத்தன் கூட கேஸ் போடல,
ஓகே.
ஒருத்தன் கூட கேஸ் போடல. நீங்கள் அண்ணாமலையோட செயல்பாடுகளை தம்பி கடந்த நாலு வருஷமாக இருபத்தொன்று ஆகஸ்ட் அவர் தலைவராக பொறுப்பேற்றதுலேருந்து இப்போ வரைக்கும், அவர் பதவி போனதுலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப நுட்பமாக பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எப்போல்லாம் நெருக்கடி இருக்கோ அப்போ திமுகவை காப்பாற்றுற வேலையை ரொம்ப கனக்கச்சிதமாக, நைச்சியமாக, சாமர்த்தியமாக அண்ணாமலை செய்வார்.
ம்.
இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணியை பலவீனப்படுத்துகிற எல்லா வேலையும் செய்வார். ஆனால் வெளி தோற்றத்தில் அவர் திமுகவை எதிர்க்கிற மாதிரியான ஒரு ஒரு பிம்பம் வந்து அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஓகே.
அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து மாணவி பாலியல் வன்புணர்வு, பாலியல் தாக்குதலுக்கு ஆளான இஷ்யூவில் யார் அந்த சார்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணுவார், அவர் வீட்டு வாசலையே சவுக்கால் அடிச்சுங்கன்னா கவனத்தை தான் பக்கம் இருப்பார்.
ம்.
உடனே கவனம் பூரா இங்கேருந்து அங்கே போகும். சவுக்கால் அடிச்சுக்கிறது சரியாக தப்பான்னு போகும். இது அப்படியே கீழே போடும். இந்த மாதிரி ஒவ்வொரு இன்சிடென்ட் திமுகக்குள்ள திமுக அரசுக்கு எதிராக வரும்பொழுதும் அண்ணாமலை செய்யக்கூடிய பல காரியங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப, ஆனால் ரொம்ப புத்திசாலிங்க. அது மட்டும் பாராட்டணுங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ புத்திசாலி தான் அவர்.
ம்.
அவர் ஏதோ ஒரு கவர்ச்சி இருக்குது அவர்கிட்ட. அவர் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பிஜேபியை நாலு பேர் அது பேசினான். அவர் போன பிறகு அதுவும் இல்லை இன்றைக்கி.
ம்.
அதாங்க அதிகாரப்பூர்வ தலைவர் தலைப்பு செய்தி இல்லை, முன்னாள் தலைவர் தான் தலைப்பு செய்தி ஆகிறாருன்னா என்னங்க கட்சி அது? நேற்று சரியாக தாங்க கேட்டான் அந்த ரிப்போர்ட்டர், யாருன்னு தெரில, அந்த தம்பி பையனா பொண்ணான்னு தெரில.
ஓகே.
தமிழ்நாடு பிஜேபிக்கு யார் தலைவர்? Super question. இது ரொம்ப அவமானம் நயினார் நாகேந்திரனுக்கு. அவர் பதில் சொல்ல முடியாமல் திணறாரு. அப்படி நீங்கள் வந்து எனக்கு என்னமோ சொல்கிறாரு, நீங்கள் வந்து எங்களுக்குள்ளே வந்து பகையை மூட்டுறீங்க, உங்களுக்குள்ளே தான் பகை சந்தி சிரிக்குதே. இப்போ இனிமேல் வேணால் மீடியா வந்தால் மூட்டி விடணும். டிடிவி தினகரனை போய் அண்ணாமலை பார்க்குறாருன்னா நயினார் நாகேந்திரன் எதுக்கு இருக்கிறாரு? அவர் தனியாக ஒரு க அரசியலை பண்ணின்னு இருக்காருங்க அண்ணாமலை. பிஜேபி தமிழ்நாட்டில் திசை அறியாமல் நின்று நடக்குது. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸு டேக் ஆஃபே ஆகலை. இது இப்படியா போச்சுன்னா நாலாவது முறையாக சிஎம் ஆகுறது, ஸ்டா ரெண்டாவது முறையாக ஸ்டாலின் சிஎம் ஆகுறது யாராலையும் தடுக்க முடியாது.
ஓகே சார், பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம்.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார்.